ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் சங்கீதா. இதற்கு முன்னாடி நன்னூல் சொல்லதிகாரத்தில் வழக்கு வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் ஐந்து நூற்பாக்களை விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்வகை தாதுவின் உயிர்க்கு உடல் போல் பல சொல்லால் பொருட்கு இடனாக உணர்வினின் வல்லோர் அணிபெறச் செய்வன செய்யுள். அதாவது பல வகை தாதுக்களால் உயிருக்கு இடமாக இயற்றப்பட்ட உடம்பு போல பல வகை சொற்களால் பொருளுக்கு இடமாக புலவர்களால் அணிநயம் தோன்ற அமைய செய்யறது தான் செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு உயிர் வந்து ஒரு உயிர் இருக்கணும்னா அதுக்கு தேவையான உடம்பு தேவை. அதே மாதிரி ஒரு உயிர் செயல்படணும்னா அதுக்கு தேவையான உடம்பு தேவை. அதே மாதிரி பல வகை சொற்கள் வந்து பல வகை சொற்கள் சேர்ந்து வார்த்தைகள் ஆகும் பொழுது அந்த வார்த்தை பொருள் தரக்கூடியதாக இருக்கணும். அப்படி பொருள் தரக்கூடிய வார்த்தையாகவும் அணிநயம் தோன்றக்கூடியதாகவும் இயற்றப்படுவது தான் செய்யுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குறிப்பும் வெளிப்படையும். ஒன்றொழி பொதுச்சொல் விகாரம் தகுதி ஆகுபெயர் அன்மொழி வினைக்குறிப்பே முதல் தொகை குறிப்பொரு இன்ன பிறவும் குறிப்பில் தருமொழி அல்லன வெளிப்படை. இதில் விளக்கம் என்னன்னா, ஒன்றொழி பொதுச்சொல்லுக்கு ஆயிரம் மக்கள் பொருதார் அப்படின்றது ஆயிரம் மக்கள் போர் செய்தாரை குறிக்குது. இந்த போர் செய்தார் என்பது ஆண்பாலை தான் இதில் வந்து குறிக்கும். அதனால் பெண்பாலை ஒழித்து ஆண்பாலை காட்டினதுனால இது ஒன்றொழி பொது சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இருவரும் சேர்ந்து கோலமிட்டார்கள் என்பதில் கோலமிட்டார் அப்படின்ற குறிப்பில் பெண்பாலை குறிச்சுது. இதில் ஆண்பாலை ஒழித்து பெண்பாலை குறித்ததுனால இதுவும் ஒன்றொழி பொதுச்சொல் ஆகும். விகாரத்தில் மறைமலர் எனும் சொல் வந்து மலர் என்னும் குறிப்பால் தாமரையை குறிச்சது. தகுதி என்னும் சொல்லால் வேறொரு சொல்லை உணர்த்தி வருவது அதுதான் வந்து தகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கால் கழுவி வந்தான் என்பது வேறொரு பொருளை குறிப்பது ஆகும். ஊர் சிரித்தது என்பது ஊர் மக்கள் சிரித்தனர் என்பதை குறிப்பால் உணர்த்தியது. ஊர் சிரித்ததுன்னா ஊரா சிரித்தது, அங்கே இருக்க மக்கள் தானே சிரித்தாங்க, அதனால் அது வந்து ஆகு பெயராக ஆயிடுச்சு. அப்புறம் கயல்விழி வந்தாள். கயல்விழி வந்தாள்னா கயல் மீனை குறிக்காமல் கயல் போன்ற அந்த மீனை போல விழி உடையவள் அங்கே வந்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் குறிப்பு வினைகள் குறிப்பாக பெயரையும் உணர்த்தும், அவன் கரியன் என்பது கரிய நிறம் உடையவனை குறிக்கிறது. கரியன் சொன்னான் என்பது பெயரை உணர்த்தி வந்துள்ளது. குறிப்பு வினைகள் வந்து பண்பையும் உணர்த்தும் பெயரையும் உணர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் கரியன் சொல்லும் பொழுது அவனுடைய நிறத்தை சொல்கிறதா இருக்குது. கரியன் சொன்னான் சொல்லும் பொழுது அவனுடைய பெயரை குறிக்கிறதா இருக்குது. அதுக்கப்புறம் முதல் சொல்லை குறித்தாலே முழுமையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆத்திச்சூடி கற்றான் என்பது ஆத்திச்சூடி என தொடங்கும் நூலை குறிக்கிறது. எண்ணிக்கையால் தொகை சொற்கள் குறிப்பால் வேறொரு பொருளை உணர்த்தி வருவது தொகை குறிப்பு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழ்வேந்தர் மூவர் குரல் ஏற்றத்தாழ்வினால் ஒரு சொல் வேறொரு பொருளை உணர்த்தி வருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்வேந்தர் மூவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மூன்று பேரும் தொகை குறிப்பினால சொல்லியிருக்காங்க. இதோட குறிப்பும் வெளிப்படையும் பார்த்தாச்சு. சொல்லின் பாகுபாடு அதுவே இயற்சொல், திரிசொல், இயல்பின் பெயர்வினை என இரண்டு ஆகும். இடை உரி அடுத்து நான்குமாம் திசை வடசொல் அணுகா வழி. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இயற்சொல் திரிசொல் அப்படின்ற ரெண்டு தன்மைகள் இருக்குது. அந்த ரெண்டு தன்மைகளை குறிக்கும் பொழுது பெயர்ச்சொல் வினைச்சொல் என்ற இரண்டும் இடைச்சொல் உரிச்சொல் என்ற இரண்டும் சேரும் பொழுது சொல் வந்து நான்கு ஆகும். அதே மாதிரி திசை சொல்லையும் வடச்சொல்லையும் சேர்க்காத பொழுது சொல் நான்கு ஆகும் சொல்லிட்டு சொல்லின் பாகுபாடில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இயற் சொல்லுடைய இலக்கணத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. செந்தமிழ் ஆகி திரியாது யார்க்கும் தம்பொருள் விளக்கும் தன்மைய இயற்சொல். செந்தமிழ் நிலத்திற்குரிய மொழியாகி திருச்சொல்லை போல் இல்லாமல் எல்லோருக்கும் பொருள் விளங்கும்படியான சொல் இயற்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இயற்சொல் இலக்கணம் அப்படின்னு சொன்னால் நம்ம செந்தமிழ் நிலத்திற்குரிய அந்த மொழி ஆகிடுச்சு. ஆனால் அந்த மொழி வந்து எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் எளிமையாக புரிந்து கொள்கின்ற வகையிலையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக மரம், மண், காற்று, ஆகாயம் அப்படின்றத சொல்கிறாங்க. இது இயற் சொல்லுடைய இலக்கணம். இப்போது திரிசொல்லுடைய இலக்கணத்தை பார்க்கலாம். ஒரு பொருள் குறித்த பல சொல் ஆகியும் பல பொருள் குறித்த ஒரு சொல் ஆகியும் அரிதுணர் பொருளென திரிசொல் ஆகும். ஒரு பொருளை குறிக்க பல சொற்கள் வருவது திரிசொல் ஆகும்.
பல பொருளை குறிக்க ஒரு சொல்லாகவும் வருவது எளிதில் பொருள் விளங்காத சொற்கள் திரிசொற்கள் எனப்படும். இதில் எடுத்துக்காட்டு பெயர் திரிசொல் அப்படின்றது கிளி, காசு. வினை திரிசொல் என்பது படர்ந்தான். இடை திரிசொல் என்பது சேறும் வருதும். உரி திரிசொலுக்கு சால, உரு, தவ, நனி, கரி, கூர், கழி. திசைச்சொல்லின் இலக்கணம். செந்தமிழ் நிலம்சேர் பன்னிரு நிலத்தினும் ஒன்பதிற்று இரண்டினில் தமிழ்மொழி நிலத்தினும் தம் குறிப்பினவே திசைச்சொல் என்ப. அதாவது செந்தமிழ் நிலத்தை சேர்ந்த பனிரெண்டு வட்டாரங்கள்லையும் பதினெட்டு மொழிகளுள் தமிழ் மொழியை தவிர பிற மொழிகளில் இருக்க சொற்கள் தமிழ் மொழியில் வந்து வழங்கும் பொழுது தன்னுடைய பொருளை உணர்த்துவது தான் திசைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது பதினெட்டு மொழிகளுள் பன்னிரெண்டு வட்டாரங்களில் இருக்கிற பதினெட்டு மொழிகளில் தமிழ் மொழியை தவிர பிற மொழியில் இருக்க சொற்கள் எல்லாமே தமிழ் மொழியில் வந்து தன்னுடைய பொருளை உணர்த்துவது, தம் பொருளை வந்து உணர்த்துவது வந்து திசைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது எடுத்துக்காட்டு பசுவை வந்து பெற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சோறை வந்து சொன்றி அப்படின்னும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வட சொல்லுடைய இலக்கணம். பொது எழுத்தானும் சிறப்பு எழுத்தானும் ஈர் எழுத்தானும் இயைவன வடசொல். தமிழிலும் வடமொழியிலும் வழங்கக்கூடிய பொது எழுத்தும் வடமொழிக்கே உரிய சிறப்பு எழுத்தும் ஆகிய இரண்டும் தமிழில் வந்து கலப்பது வடசொல் ஆகும். அதாவது தமிழிலும் வடமொழியிலும் வழங்கக்கூடிய பொது எழுத்து, வடமொழிக்கே உரிய சிறப்பு எழுத்து ஆகிய ரெண்டு மொழிகள் ரெண்டுமே தமிழில் வந்து கலந்து சொல்கிறது தான் வடச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் காரியம் இது வந்து பொது எழுத்து. ஹரன் ஹரி அப்படின்னும்போது ஹரன் ஹரி இது வந்து சிறப்பு எழுத்து. அதுக்கப்புறம் பெயர் சொல்லுடைய இலக்கணம். இடுகுறி காரண மரபோடு ஆக்கம் தொடர்ந்து தொழிலல காலம் தோற்றா வேற்றுமைக்கு இடனாய் திணைபால் இடத்தொன்று ஏற்பவும் பொதுவும் ஆவன பெயரே. அதாவது பெயர் சொல் நான்கு வகையாக அமையும். இடுகுறி மரபு பெயர், இடுகுறி ஆக்கப் பெயர், காரண மரபு பெயர், காரண ஆக்கப்பெயர். இது வந்து இருதிணை ஐம்பால் மூவிடத்தில் ஒன்றை மட்டுமே ஏற்று வரும். அப்புறம் வினையாலனையும் பெயரை தவிர மற்ற பெயர்கள் வந்து காலம் காட்டாது. வினையாலனையும் பெயர்கள் மட்டுமே காலம் காட்டும் அப்படின்னு சொல்கிறது தான் பெயர் சொல்லுடைய இலக்கணம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், அப்புறம் கமெண்ட்டில் ரெட் கலர் ஹார்ட்டை போடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு ஹார்ட்டும் எனக்கு புதிய புதிய வீடியோக்களை போடுறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். நீங்கள் ஊக்கப்பற்று ஊக்கப்படுத்துகிறதா இது அமையும். அதனால் இதோட நம்மளுடைய பாடம் முடிவடைகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.